சாதாரண கணினிகள் பிட்ஸ், அதாவது 0 மற்றும் 1 மூலம் தகவல்களை செயலாக்கும். ஆனால் குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ் கியூபிட்ஸ் எனப்படுகின்ற சிறப்பு பகுப்பாய்வு துகள்களை பயன்படுத்துகின்றன. சூப்பர் பொசிஷன் என்ற தன்மையால் ஒரு கியூபிட் ஒரே நேரத்தில் பல நிலைகளில் இருப்பதால் இது மில்லியன் கணக்கான கணக்கீடுகளை ஒரே நேரத்தில் செய்ய முடியும். இதனால் சாதாரண கணினிகள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் எடுத்துக்கொள்ளும் கணக்கீடுகளை குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ் நொடிகளில் தீர்க்க முடியும். 2019இல் கூகுள் சிகாமோர் குவாண்டம் ப்ராசஸர் 200 வினாடிகளில் ஒரு கணக்கீட்டை முடித்தது. இது உலகின் வேகமான சூப்பர் கணினிக்கு 10,000 ஆண்டுகள் தேவைப்படுமாம். 2023இல் IBM மற்றும் சீன அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப பல்கலைக்கழகம் மேற்கொண்ட ஆராய்ச்சிகள் குவாண்டம் கணினிகள் நிஜ உலகத்தின் தயாரிப்பு, குறியீடு முறைகள் மற்றும் மேம்பட்ட கைவினை தொழில்நுட்பங்களை தீர்க்க முடியும் என்பதை காட்டுகின்றன. குவாண்டம் கணினிகள் மருத்துவம், செயற்கை நுண்ணறிவு, பொருட்களின் அறிவியல் மற்றும் இணைய பாதுகாப்பு போன்ற பல துறைகளில் புரட்சி செய்யக்கூடியவை. இதன் வளர்ச்சி ஆரம்ப நிலையில் இருந்தாலும் கூகுள், IBM, Microsoft போன்ற நிறுவனங்கள் உலகத்தை மாற்றக்கூடிய குவாண்டம் கணினிகளை உருவாக்க போட்டியிடுகின்றார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.